எப்பொழுதுமே படிப்பினை ஒன்று நமக்கு ஏற்படுகிறது, ஆறுதல் ஒன்று குர்ஆன் வசனத்தினூடாக நமது வாழ்க்கையில ஏதோ ஒரு பகுதிக்கு கிடைக்கிறது, அல்லது எச்சரிக்கை ஒன்று நம்ம என்ன செய்கிறோம், உணர்கிறோம் என்றால் அது நூறு சதவீதமாக எனக்குத்தான் என்று நினைக்கக்கூடாது. இது இது நூறு சதவீதமான குர்ஆன் என்னோடு நூறு சதவீதமாக வழங்கக்கூடிய ஆறுதல் என்று நினைக்க கூடாது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு இடம். இந்த இதனால தான் மனிதனுக்கு இஜாப் வளர்றது. இஜாப்னா சுய திருப்தி என்ன செய்யறது, வளர்வது. நான் தான் என்ற சிந்தனை என்ன செய்வது, வளருது. இவர் ஒன்றுக்கு சிந்திப்பாரு, ரெண்டாவதுக்கு சிந்திப்பாரு, மூணாவது சிந்திப்பாரு, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது, எட்டாவது, அவரை ஒரு மகானாக உணர்வார். அவர் அவர் என்ன செய்வாரு, மகானாக உணர்வார். நீங்க பலருடைய பேச்சில் இதை கேட்கலாம். இது டேஞ்சரான ஒரு இடம். இது என்ன செய்யும், ஒரு ஆபத்தான ஒரு இடம். படிப்பினை பெற்று உணர்வு பெற்று வழிகள் வழிகளை பெற வேண்டிய நிலையில இருந்து தன்னை ஒரு நல்ல ஒரு அடியானாக காட்டக்கூடிய நிலைமைக்கு அவர் என்ன செய்வார், கொஞ்சம் காலத்துல மாறும். நான் எந்த பிரச்சனையோட குர்ஆனை திறந்தாலும் அல்லாஹ் என்னோட நேரடியா என்ன செய்வான், பேசுவான். இது நல்ல என்ன வார்த்தையில நல்லதாக இருந்தாலும் தன்னை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை இது. எந்த பிரச்சனையோட குர்ஆனை நான் எந்த ஒரு சம்பவம் நடக்க போனாலும் கனவு கன்றுன்றாங்க கொஞ்சம் பேர். எப்படி எந்த ஒரு சம்பவம் நடக்க போனால் எனக்கு ஒரு மாசத்துக்கு முன்னால கனவு வரும். இது என்ன இது அப்படின்னா ஒன் ரெண்டில் ஒன்று ஒன்று அவர் பொய் சொல்றாரு, அல்லது சும்மா முடிச்சுட்டு தூங்குறதெல்லாம் கனவா நினைக்கிறார். வணங்கிட்டா ஏன் நமக்கு எப்பயுமே நம்மளோட அண்டைக்கு அண்டைக்குள்ள பிரச்சனையை பத்தி யோசனை இருந்துட்டு தான் இருக்கும். அதெல்லாம் அவர் கனவாக என்ன செய்யறாரு, நினைக்கிறார். இந்த மாதிரி உள்ளவர்கள் நீங்க பார்க்கலாம். அதுபோல என் வாழ்க்கையில எது ஒன்று நடந்தாலும் என்ன அல்லாஹ் தாலா உடனடியாக எனக்கு ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை என்ன செஞ்சிருவாங்க, வைத்து விடுவான். இதெல்லாம் இறைவனுடைய நல்லெண்ணத்துல வரக்கூடிய வசனம் அல்ல, அவர் மீது நல்லெண்ணத்துள்ள வசனம், அவர் மீது நல்லெண்ணத்தில் உள்ள வசனம். இந்த விஷயத்தை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் உங்கள் மீது பாவத்தை பயப்படவில்லை. ரசூலுல்லாஹ் பயந்தது அதிகமா பாவத்தை, ஆனா ஒரு பாவத்தோடு ஒப்பிடக்கூட சொல்றாங்க, உங்கள் மீது பாவத்தை பயப்படவில்லை. பாவம் செய்யாமல் உங்களுக்கு ஒரு சுய பெருமை ஒன்று ஏற்படும், சுய திருப்தி ஒன்று ஏற்படும், அதை நான் பயப்படுகிறேன் அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது ஒரு ஆபத்தான இடம். அப்ப எப்பொழுதுமே நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும், குர்ஆன்ல நீங்க எந்த படிப்பினை, உதாரணமாக நீங்க வேதனையோடு இருக்கிற டைம்ல நிறைய தர்மங்களை செய்து கஞ்சன் என்ற பெயரை எடுக்கிற நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஆறுதலாக அல்லாஹு தாலா முஹ்சின்களோடு இருக்கிறான், உபகாரம் செய்கின்றவர்களோடு இருக்கிறான் என்ற வசனம் நிச்சயமா உங்களோட உள்ளத்தை டச் பண்ணும். நீங்க அதனால அழுவீங்க, நீங்க உண்மையாக இருப்பதனால. ஆனால் உண்மையிலேயே நூறு சதவீதம் எனது தர்மங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா, நான் உண்மையிலே அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்ந்தேனா, இந்த செய்த தர்மங்களெல்லாம் நான் முஹ்சின் என்ற பெயரில் வருவேனா என்றது கேள்விக்குறிதானே, நிச்சயமாக இல்லையா? அப்ப எனவே அந்த வசனம் நான் என்னை வெளிப்படையாக புரிந்து கொள்கின்ற வசனம். ஆனா நூறு சதவீதம் அந்த வசனத்துக்கு நான் பொருத்தமானவனா தெரியாது. அப்ப நீங்க கண்ணால கண்ணீர் வடிக்கிற அந்த நேரம், யா அல்லாஹ் இந்த வசனத்துக்குரியவராக என்னை ஆக்கிவிடு, துவா கேட்டுக்கங்க. இந்த வசனத்துக்குரியவராக என்னை ஆக்கிவிடு என்று துவா கேளுங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல உடனே நீங்க ஷேர் பண்றதுன்றது நூறு சதவீதம் நீங்க அதுக்குள்ள இருக்கிறீங்க என்ற ஒரு உணர்ச்சியில தான் என்ன செய்றீங்க, ஷேர் பண்றீங்க. அந்த இடத்துக்கு உங்களை கொண்டு போய்விட வேண்டாம். அதே போலதான் சில வசனங்கள் வந்து உங்களை எச்சரிக்கும். இந்த எச்சரிக்கிறதை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன நினைச்சிடக்கூடாதுன்னா நூறு சதவீதம் நான் இதில் இருக்கிறேன் என்கின்ற அடிப்படையில் எச்சரிக்கைன்னு நீங்க நினைக்கக்கூடாது. சில பொழுதுகள்ல அது உங்களுக்குரிய வசனமா இருக்காது, குஃபார்களுக்குரிய வசனமாக இருக்கும், காவிர்களுக்குரிய வசனமாக இருக்கும். உங்களை நீங்க அதுல நினைச்சு நிராசை அடைந்து கொள்வீர்கள். நிராசை அடைந்து கொள்வீர்கள் என்ன தெரியுமா? நீங்க நினைக்க கூடாது தவறான விஷயங்கள்ல தான் எங்களுக்கு இஸ்லாத்துல நிராசை வரும். அப்படி இல்லை, நல்ல விஷயங்களால நிராசை வரும். ஒரு மனிதனுக்கு இப்ப எங்க சமுதாயத்துல அந்த தவா காலத்துல அது இருக்குது. அது என்னன்னா, எந்த நல்லது செஞ்சாலும் திருப்தி அடைகிறது இல்லை, விமர்சிக்கிறது மட்டும்தான். அதாவது அடுத்தவனை அடுத்தவர்களுடைய நல்ல விஷயங்களை திருப்தி அடையாம இருக்கிறது மட்டும்தான் தவான்னு நினைக்கிறது. ஒருத்தர் பள்ளிக்கு வராமல் இருப்பார், பள்ளிக்கு வரும்னு சொல்றது, கஷ்டப்பட்டு கடைசி வரையில சேர்ந்துருவார். அவருக்கு சொல்றது கடைசி வரையில தொழுது என்ன பிரயோசனன்றது. ஒரு ஆள் முன்சப்புக்கு வந்துடுவார், முன்சப்புல தொழுது பிரயோசனம் இல்லை, அவ்வள் தக்பீர்ல என்ன செய்யணும், சேரணுன்றது. இப்படியே சொல்லி சலாம் கொடுத்தோன்னே போயிடுவார். அவ்வள் தக்பீர்லையும் சேர்ந்து முன்சப்புலையும் சேர்ந்து சலாம் கொடுத்து போயிடுவார். சலாம் கொடுத்தோன்னே போய் என்ன பிரயோசனம், திக்ர் இல்லை, அதுக்கார் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு அதுக்காரோட போயிடுறது. அதுக்காரோட போய் என்ன பிரயோசனம், தொழணும், சுண்ணத்து தொழணும், முன்பின் சுண்ணத்து என்ன செய்யணும், தொழணுன்றது. முன்பின் சுண்ணத்து தொழுத உடனே காட்டுறதுக்கு தொழணுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பாக சொன்னது வீட்டில் தொழுது தான் சொல்றது. இந்த நிலைமை பார்த்தீங்கன்னா பள்ளியை விட்டு அவனை ரிட்டர்ன் அனுப்பும் வரைக்கும் இந்த முயற்சி நடக்கும். போன பிறகு இப்போ பள்ளிக்கே இல்லை, முந்தி பள்ளிக்கு வந்துட்டு இருந்தாரு ஒரு ஆள் சொல்றாரு இல்லை, பாதி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்பு எடுத்துருவான். சைத்தான் ஒரு பொறுப்பு இவனுக்கு, அவனுக்கு ஒரு பொறுப்பு, அவருக்கு ஒரு பொறுப்பு. எப்படியாவது கடைசியா பள்ளிக்கு வெளியே அனுப்புற பொறுப்பு ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருப்பான். விளங்கிட்டா? அப்படி முழுசா எடுத்து வெளியே அனுப்பிடுறது. அதுக்கு பிறகு இப்படி தான் கொஞ்ச நாள் தொலை வராங்க, கொஞ்ச நாள் என்ன செய்யுது. அனுப்புற பாட்டியெல்லாம் யாருன்னா முன் சப்புல உள்ள பாட்டி. அனுப்புறவங்களை யாருண்டா ஒருத்தர் ஒருத்தர் சொல்றாரு, அநியாய அந்நி எனக்கு அநியாயம் இழைக்கப்பட்டவருக்கு எதிராக துவா செய்யறதுக்கு முன்சப்புக்கு வந்தேன், அங்க பார்த்தா அநியாயம் இழைச்சவங்க எல்லாம் முன்சப்புல என்ன செய்யறாங்க, உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்கன்றாங்க. இந்த மாதிரியான ஒரு டீம் மட்டும் நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். இவங்க யாருண்டா எப்பொழுதுமே நிராசையை நல்ல வடிவத்துல கொண்டு வரவங்க. எந்த வடிவத்துல? நல்ல வடிவத்துல கொண்டு வருகின்றவர்கள். அவரால் தான் அந்த நூறு கொலை நடந்துச்சு. தொண்ணூத்தி ஒன்பதோட முடிக்க போனவன் நூறா கம்ப்ளீட் பண்ணது எதுல? இந்த இவரால். என்ன தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சுட்டியா, உனக்கு தௌபா இல்லை என்றதோட நூறா என்ன செஞ்சாரு, அவரை கம்ப்ளீட் பண்ணாருன்னு பார்க்கிறோம். ஒரு நல்ல மார்க் அறிவுள்ளவர்கிட்ட போன நேரத்துல அவர் வழிகாட்டுறார். ஏன்னா மன்னிப்புக்கு நமக்கு என்ன சம்பந்தம் இல்லை. மன்னிக்கிறவன் யாரு? ரப்புல் ஆலமீன். பாவத்துடைய பெருமானம் அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹு தாலா என்ன அவர் திருந்துறதுக்கு வந்திருக்கிறார். திருந்துறதுக்கு வந்த மனிதர்கிட்ட பாவத்துல பெருமானம் உணர்ந்து தான் வந்திருக்கிறார். இன்னும் பாவத்தை பெருமானத்தை கூட்டி உனக்கு வாய்ப்பே இல்லை என்ற லெவலுக்கு என்ன செய்யக்கூடாது, நம்ம செஞ்சு விடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எங்கேயாவது நீங்க ஒரு ஒரு வசனம் ஒரு ஹதீஸ் பாருங்க, பெரும் பாவத்தோடு ரசூல்லாங்களுக்கு முன்னால வந்தவங்களுக்கு ரசூல்லாங்க தஸ்பீ செஞ்சு இன்னாலில்லாஹி வ இன்னா ராஜிஊன் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்னு சொன்னதா ஒரு செய்தியை காட்டுங்க.
காட்டு. நம்மட தக்குவா எங்களுக்கு அல்லாஹ்வுக்கு இடையில இருக்கணும். முன்னால் உள்ளவர் விபச்சாரத்துக்கு தௌபா செய்ய வந்திருப்பாரு, இவர் இருக்கிற அதுக்காரெல்லாம் சொல்லி அவரை ஏசி சரியா சரி என்ன செய்ய என்று ஒரு ஆறுதல் கொடுக்கிற மாதிரி வைப்பார். ரசூலுல்லாஹ்களுக்கு முன்னால் எனக்கு விபச்சாரத்துக்கு அனுமதி தாங்கன்னு கேட்டார் தானே, விபச்சாரம் செய்யன்னு கூட சொல்லலை, விபச்சாரத்துக்கு அனுமதி தாங்கன்னு. சில சஹாபாக்கள் கோவித்து கொண்டார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல உட்கார வச்சு அவருக்கு விளங்கப்படுத்தி துவா கேட்டு அனுப்பினாங்கன்னு பார்க்கிறோம். பள்ளியில ஒன்றுக்கு இருந்தவரை நம்ம பார்க்கிறோம், பெரும் குற்றச்செயல். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுங்கன்னு சொன்னாங்க. சஹாபா கிட்ட சொல்லி என்ன தண்ணீர் ஊற்ற சொன்னாங்க, பிறகு சொல்லி கொடுத்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தஅவால இது நிறைய இருந்திருப்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நிராசை அடையக்கூடிய இந்த பாணிக்கு நம்ம வருவதற்கு ஒரு காரணமும் இதுதான். என்ன? எச்சரிக்கக்கூடிய குர்ஆன் வசனங்கள் எல்லாம் நூறு சதவீதம் பொருத்தி என்ன செய்யறது, பேசுறது. எங்களுக்கு அந்த விளக்கம் இல்லை, எங்களுக்கு அந்த விளக்கம் இல்லை. நூறு சதவீதம் பொருத்தினதுனால ஒருவருடைய வரலாறு நம்ம படிக்கிறோம். அல்லாஹ் உங்களை மன்னிக்கவே மாட்டார் ஒருத்தர் சொல்றாரு, பெரும் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறவரை பார்த்து இவர் நல்ல மனிதராக இருக்கிறார். ஆனா ஹதீஸ்ல என்ன வருது? நான் மன்னிக்க மாட்டேன் என்று சத்தியம் பண்ணதுக்கு வேறு யாரு? நான் அவர்களை மன்னிக்கிறேன், உனது அமல்களை அழித்து விடுகிறேன் அல்லாஹ் தஆலா சொன்னான்றதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைஃப யுஃப்லிஹு கௌமுன், அதாவது தனது தனது தூ அந்த நபியுடைய பல்லிலிருந்து ரத்தம் ஓட வைத்த சமுதாயம் எப்படி வெற்றி பெறும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி குனூத் ஓதினாங்க. அல்லாஹ் தஆலா என்ன சொல்ல, லைஸ லக மினல் அம்ரி ஷை, அதிகாரத்தில் உங்களுக்கு எந்த பங்கும் இல்லை. அப்படின்னா ரசூலுல்லாஹ்ங்க பிரார்த்தனை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, யா அல்லாஹ் இதை செய் என்ற எங்களோட பிரார்த்தனை மாதிரி இல்லை ரசூலுல்லாஹோட பிரார்த்தனை. அல்லாஹ்விடத்துல அவங்கள அழிக்கிறது தான் ஒரே வழி என்ற அடிப்படையில் தான் ரசூலுல்லாஹோட பிரார்த்தனை செஞ்சு இருந்தது. அல்லாஹ் தாலா சொன்னாங்க, நான் மன்னிக்கலாம், அவர்களை தண்டிக்கலாம் என்று அல்லாஹ் தாலா வசனத்தை இறக்கிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, எந்த வசனத்தை எடுத்தாலும் ரஹ்மத்துடைய வசனங்கள் எல்லாம் எனக்கு, தண்டனைக்குரிய வசனங்கள் எல்லாம் உனக்கு என்ற அடிப்படையில், அல்லது ரஹ்ம தண்டனைக்குரிய வசனங்கள் எல்லாம் எனக்கே தான் இறங்குது என்று விரக்தி அடைகின்ற அடிப்படையிலும் கூட என்ன செய்யக்கூடாது, யோசிக்க கூடாது. ஏனென்றால் மிகப்பெரிய பாவங்கள்ல உண்டு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தில் நம்பிக்கை இழத்தல். லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய கருணையில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். எனவே இது மிக முக்கியமான பகுதி. எந்த ஒரு வசனம் உங்களுக்கு ஹிதாயத்து காட்டுவதென்றாலும் எச்சரிக்குதென்றாலும் நூறு சதவீதம் அது என்னை மட்டும்தான் குறிக்கிறது, என்னைத்தான் குறிக்கிறது அடிப்படையில் நீங்க வழங்கக்கூடாது. என்னை குறிக்கலாம், நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும். எப்ப உங்களை குறிக்கிறதா நீங்க விளங்கலாண்டா, நீங்க செய்யற செயல் நேரடியாக சொல்லப்பட்டிருந்தா அல்லாஹ், அதுல கூட மறுமையில் அல்லாஹ்வுடைய தீர்ப்பு நம்ம சொல்ல முடியாது. நேரடியாக உங்களுக்கு சொல்ல, சிறுக்கு செய்தவர் என்ன, அவர் நிரந்தரமாக நரகத்தில் இருப்பார். நீங்க சிறுக்குல இருக்கிறீங்க, அப்ப உங்களை நிச்சயமா என்ன செய்யுது, குறிக்குது. இதுல உங்களோட மறுமை நிலை உங்களுக்கு என்ன தெரியாது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது முக்கியமான ஒரு விதி. மூன்றாவதாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம்.